புதுடில்லியில் ஜனாதிபதிக்கு வரவேற்பு, இரு நாட்டு பரஸ்பர நன்மைகள் குறித்து இன்று பேச்சுவார்த்தை, 3 முக்கிய புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் கைச்சாத்து என்பது பிரதான தலைப்புச் செய்தியாக இன்றைய தினகரன் பத்திரிகையில் இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காணலாம். அதே போல் இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் டில்லி சென்ற ஜனாதிபதிக்கு விமான நிலையத்தில் வரவேற்பு என்பது ஒரு செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அதன் போது ஜனாதிபதிக்கு அளிக்கப்பட்ட வரவேற்புகள் தொடர்பான செய்தியும் பிரதானமாக இருப்பதை காணலாம். அது குறித்து நாங்கள் பார்ப்போம். இந்தியாவின் புதுடெல்லியை நேற்று சென்றடைந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கும் இடையிலான அரசு முறை சந்திப்பு இன்று டெல்லியில் உள்ள ராஷ்டிரபதி பவனில் இடம்பெறவிருக்கிறது. தொடர்ந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கும் ஜனாதிபதிக்கும் இடையிலான இருதரப்பு பேச்சுவார்த்தை இடம்பெறவிருக்கிறது. இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவின் அழைப்பை ஏற்று இந்தியாவுக்கு 3 நாட்கள் அரசு முறை விஜயத்தை மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உள்ளிட்ட பிரதிநிதிகள் குழுவினர் நேற்று ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் இந்தியாவின் புதுடெல்லியை சென்றிருந்தார்கள். இதன்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உள்ளிட்ட பிரதிநிதிகள் குழுவினருக்கு புதுடெல்லி விமான நிலையத்தில் அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது. புதுடெல்லி விமான நிலையத்தில் ஜனாதிபதி தலைமையிலான குழுவினரை இந்தியாவின் ராஜாங்க அமைச்சர் எல் முருகன் தலைமையிலான குழுவினர் வரவேற்றார்கள். அவரோடு இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா, இந்து சமுத்திர வலயத்தின் மேலதிக செயலாளர் புனித் அகர்வால், இந்திய உபசரணை பிரதானி அன்சுமன் கவுர் உள்ளிட்ட ராஜதந்திரிகளும் ஜனாதிபதியை வரவேற்றிருக்கிறார்கள். வெளிநாட்டு அலுவலர்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித் ஹேரத், தொழில் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ ஆகியோரும் இந்த விஜயத்தின் போது இடம்பெற்றிருந்தார்கள். எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் பாரத பிரதமர்களான சந்திப்பின் போது பிராந்திய மற்றும் சர்வதேச மட்டத்திலான இருதரப்பு விவகாரங்கள் குறித்து கலந்துரையாடப்பட்டிருக்கின்ற அதேவேளை இரு நாடுகளுக்கும் நன்மை பயக்கும் வகையிலான கருத்திட்டங்களை பலப்படுத்துவது குறித்தும் கலந்துரையாடப்படவிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இலங்கை இந்திய நட்புறவை மேலும் பலப்படுத்தும் வகையில் இரு நாடுகளுக்கும் இடையில் முதலீடு மற்றும் வாணிப வர்த்தக தொடர்புகளை மேம்படுத்துவது குறித்து ஜனாதிபதிக்கும் வர்த்தக குழுமத்தினருக்கும் இடையிலான விசேட சந்திப்பு டெல்லியில் இடம்பெறவிருக்கிறது. அத்தோடு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சந்திப்புகளை தொடர்ந்து புத்தகயா புனித பூமிக்கும் நாளை செல்லவிருக்கிறார். இந்தியாவின் துணை குடியரசுத் தலைவர் ஜக்தீப் தன்கர், இந்திய சுகாதார அமைச்சர் JP Nanda, இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஸ்ரீ அஜித் தோவால் உள்ளிட்ட ராஜதந்திரிகள் பலரோடும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்துரையாடல்களை மேற்கொள்ளவிருக்கின்றார். வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெயசங்கரை நேற்று மாலை அவர் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். அந்த செய்தி அன்று தினம் பிரதானமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை காணலாம். அது குறித்து நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கலாம். இன்று தினம் பத்திரிகையினுடைய செய்திகள் அதற்கு பிரதான தலைப்பெற்றிருப்பதை காணலாம். வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி இப்படி அமைகிறது. ஜெய்சங்கர் ஜனாதிபதி சந்தித்து முக்கிய பேச்சு, இலங்கை இந்திய உறவு தொடர்பில் நீண்ட நேரம் இருவரும் விரிவான கலந்துரையாடல் என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். இன்றைய தினம் அத பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு ஜனபதி அனுர இந்திய ராஜதாந்திரிக சாக்கச்சா அரம்பாய் என்பதாக இன்று தினம் அத பத்திரிகை தொடர்பான பிரதான தலைப்பிட்டு அந்த செய்திக்கு இன்றைய தினம் முக்கியத்துவம் வழங்கியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல ஏனைய பத்திரிகைகளும் அது தொடர்பான செய்திகள் முக்கியத்துவம் பெறுகின்ற அதேவேளை இன்றைய தினம் டெய்லி மிரர் பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்தி வெளியாக இன்றைய தமிழன் பத்திரிகையில் அதனுடைய மற்றும் ஒரு தகவலும் பிரதான இடம் பிடித்திருப்பதை நாங்கள் காணலாம். 2025 செப்டம்பரில் மாகாண தேர்தல், ஏப்ரல் முற்பகுதியில் உள்ளூராட்சி தேர்தல், இந்தியாவிடம் சொன்னார் ஜனாதிபதி அனுர என்பது இன்றைய தமிழன் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இங்கு பேசப்பட்ட விவகாரங்கள் தொடர்பாக நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். எனவே அது குறித்து நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கலாம். நேற்று தினம் ஜனாதிபதியினுடைய முதலாவது சந்திப்பாகத்தான் இந்த சந்திப்பு இடம்பெற்றிருக்கிறது. இந்தியாவுக்கான 3 நாள் அரசு முறை விஜயத்தை மேற்கொண்டு நேற்று புதுடெல்லி சென்றடைந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று இரவு இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி ஜெய்சங்கரை சந்தித்து இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். புதுடெல்லியில் அமைந்துள்ள ஹோட்டல் ITC மயூராவில் நடைபெற்ற சந்திப்பில் இலங்கை மற்றும் இந்தியாவுக்கு இடையிலான இந்த உறவுகள் தொடர்பான பல விடயங்கள் குறித்து இதன் போது பேசப்பட்டிருப்பதாக அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த சந்திப்பானது இரு நாடுகளுக்கும் இடையிலான மிக முக்கியமானது ஒரு சந்திப்பாக காணப்படுகின்ற விடயங்கள் பிரதானமாக இருப்பதை காணலாம். எனவே அந்த அடிப்படை இருதரப்பு உறவுகள் தொடர்பாக விரிவாக ஆராயப்பட்டது. மேலும் இதன் போது இரு நாடுகளுக்கும் இடையிலான அரசியல், பொருளாதாரம், சமூக தொடர்புகள் மற்றும் அபிவிருத்தி திட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் குறித்து பேசப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த இருதரப்பு சந்திப்பில் இலங்கையின் சார்பில் ஜனாதிபதியோடு வெளிவிவகார அமைச்சர் விஜித் ஹேரத், இந்தியாவுக்கான இலங்கை உயர்ஸ்தானிகர் ரேணுகா செனவிரத்ன மற்றும் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவும் கலந்து கொண்டார். இச்சந்திப்பின் போது இலங்கை இந்திய இரு மற்றும் பல்தரப்பு மேம்பாடு குறித்து விசேட கவனம் செலுத்தப்பட்டது. இரு நாடுகளுக்கும் பயன்பெறும் வகையிலான பல்நோக்கு கருத்திட்டங்களை அபிவிருத்தி செய்வதற்கான ஒப்பந்தங்கள் குறித்தும் இங்கு கவனம் செலுத்தப்பட்டது. நேற்று இந்தியாவின் ஜனாதிபதி அவர்கள் இன்று இந்திய ஜனாதிபதி சந்திக்க இருக்கின்ற விடயங்களும் பிரதானமாக இருப்பதை காணலாம். அதே போல் இன்றைய தமிழன் பத்திரிகை நேற்று தினம் ஜெய்சங்கருக்கு ஜனாதிபதி அவர்கள் வழங்கிய உறுதிமொழி தொடர்பான விடயத்தை அடிப்படையாக வைத்து பிரதான தலைப்பெற்றிருப்பதை காணலாம். அது குறித்து நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். எனவே உள்ளூராட்சி சபை தேர்தல் மற்றும் அடுத்த வருடம் நடத்த உத்தேசிக்கப்பட்டுள்ள மாகாண சபை தேர்தலுக்கான திகதிகளை அரசாங்கம் தீர்மானித்திருப்பதாக அறிய முடிகிறது. இதன்படி ஒத்திவைக்கப்பட்ட உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக ஏற்கனவே தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனுக்களை ரத்து செய்து புதிய வேட்புமனுக்களை கோரும் வகையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை ஏப்ரல் முதல் பாதியில் நடத்தவும், 7 ஆண்டுகளுக்கு மேலாக தாமதமாகி வரும் மாகாண சபை தேர்தலை அடுத்த வருடம் செப்டம்பரில் நடத்தவும் அரசாங்கம் திட்டமிட்டிருக்கிறது. இது தொடர்பான சட்ட நடவடிக்கைகள் விரைந்து முடிக்க தேவையான நடவடிக்கைகள் அரசு எடுத்து வருவதாக கூறப்படுகிறது. தற்போது இந்தியா சென்றுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கம் நேற்று இரவு இந்திய வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கரை சந்தித்த போது மாகாண சபை தேர்தல் குறித்தான இலங்கையின் நிலைப்பாட்டை அறிவித்ததோடு அது நடத்தப்படும் காலப்பகுதியையும் சுட்டிக்காட்டியிருப்பதாக அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றன. இன்னும் பல விடயங்கள் அதில் சுட்டிக்காட்டப்படுகின்றன.
எனவே ஜனாதிபதி விஜயமானது இலங்கை இந்திய உறவு மாத்திரமல்ல, அதே போல tamil மக்களுடைய தீர்வு தொடர்பான விடயத்திலும் மிக முக்கிய பங்களிக்கூடிய விடயமாக சுட்டிக்காட்டப்படும் தான் இப்போது இந்த விடயங்களும் மிக முக்கியமாக இங்கு பேசுபொருளாக மாறியிருக்கிறது. எனவே இந்த சந்திப்பின் போது ஜனாதிபதி உறுதியளித்த மேலும் சில விடயங்களும் முக்கியமாக இருப்பதற்கான அதில் பிரதானமான விடயம் இந்த மாகாண சபை தேர்தல் அடுத்த வருடத்தில் நடைபெறுவதற்கான சாத்தியப்பாடுகள் தொடர்பில் ஜனாதிபதி அவர்கள் இந்த சந்திப்பில் உறுதிமொழி வழங்கியிருப்பதாக அந்த செய்தியும் இன்று தினம் தமிழன் பத்திரிகையுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பிடித்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அதே போல் இன்று தினம் தினகரன் பத்திரிகையுடைய மற்றும் ஒரு புகைப்படம், வீரகேசரி பத்திரிகையுடைய புகைப்படம் வெளியாகிறது. இந்தியாவுக்கு விஜயம் செய்துள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அந்நாட்டின் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை நேற்று புதுடில்லியில் சந்தித்த போது எடுக்கப்பட்ட புகைப்படமாக அந்த புகைப்படமும் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். எனவே ஜனாதிபதி நேற்று தினம் இரு சந்திப்புகளில் கலந்து கொண்டார். ஒன்று அந்நாட்டு வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர், இரண்டாவது அந்நாட்டினுடைய நிதியமைச்சராக இருக்கின்ற இந்திய நிதியமைச்சராக இருக்கின்ற நிர்மலா சீதாராமன் ஆகியோரோடு சந்தித்து பல முக்கியமான விடயங்கள் தொடர்பில் ஜனாதிபதி பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். அதே போல இந்திய பாதுகாப்பு செயலாளர், பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவாலோடும் சந்தித்து விசேடமான பேச்சுவார்த்தைகளை ஜனாதிபதி மேற்கொண்டிருக்கிறார். எனவே இந்த பேச்சுவார்த்தைக்கு மேலதிகமாக இன்றைய தினம் இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்களை சந்திக்கும் ஜனாதிபதி, அதே போல இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தவிருக்கிறார். அந்நாட்டு சுகாதார அமைச்சர் உள்ளிட்ட பலரையும் சந்தித்து ஜனாதிபதி பேச்சுவார்த்தை நடத்தும் அதேவேளை அங்கு இடம்பெறப் போகின்ற வர்த்தக குழு மாநாட்டிலும் கலந்து கொண்டு அவர் விசேடமாக சில விடயங்களை முன்வைக்கப் போவதான செய்திகள் பற்றி காலம். அதே போல இந்திய இலங்கைக்கிடையில் மூன்று விசேடமான புரிந்துணர்வு உடன்படிக்கைகள் கைச்சாத்திடப்பட்டிருப்பதாக இன்று தினம் தினகரன் பத்திரிகை சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அந்த உடன்படிக்கையானது இலங்கை இந்திய உறவை மேம்படுத்தும் அதேவேளை இலங்கையினுடைய பொருளாதார பிரச்சனைக்கான தீர்வுகளை முன்வைக்கும் வகையிலான பல ஒப்பந்தங்கள் இங்கு மூன்று புரிந்துணர்வு ஒப்பந்தமாக காணப்பட போவதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. அந்த அடிப்படையில் இந்த விஜயத்தின் பின்னர் ஜனாதிபதி அவர்கள் புத்தகயாவுக்கு சென்றும் அங்கும் வழிபாடுகளில் ஈடுபட போகின்ற விடயங்களும் பிரதானமாக இருப்பதை காலம். எனவே இருநாள் விஜயம் இன்று நிறைவுக்கு வரவிருக்கிறது. எனவே இன்றைய தினமும் பல முக்கியமான பேச்சுவார்த்தைகளை ஜனாதிபதி மேற்கொள்ளவிருப்பதான செய்திகள் தான் பிரதானமாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த செய்திகள் இவ்வாறு இருக்க இன்றைய தினம் மற்றொரு முக்கியமான செய்தி ஒன்றும் இருக்கிறது. எனவே ஜனாதிபதி இவ்வாறு இந்தியாவுக்கான விஜயத்தை மேற்கொள்கின்ற நிலையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களும் இந்தியாவுக்கான விஜயத்தை மேற்கொள்ளப் போவதான ஒரு தகவலும் பிரதான இடம் பிடித்திருப்பதை காணலாம். இன்றைய தினக்குரல் பத்திரிகை அதற்கு பிரதான தலைப்பிடுகிறது. இப்படி அனுரவின் இந்திய விஜயத்தை சீர்குலைக்க ரணில் முயற்சியா, அவரது அண்மைய இந்திய பயணம் குறித்த சந்தேகம், மீண்டும் 22ஆம் தேதி இந்தியா செல்கிறார் என்பதாக இன்றைய தினக்குரல் பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அது குறித்து நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கலாம்.
அந்த அடிப்படையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இந்திய விஜயத்துக்கு முன்பாக ரணில் விக்ரமசிங்க இந்தியா சென்றுள்ள பின்னணியில் அனுரகுமார திசாநாயக்கவின் இந்திய பயணத்தை சீர்குலைக்கும் வகையில் சில விடயங்கள் மேற்கொள்ளப்பட்டதாக சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ள அதே நேரம் ரணில் விக்ரமசிங்க மீண்டும் எதிர்வரும் 22ஆம் தேதி இந்தியா செல்ல உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த விடயம் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு சில தகவல்கள் கிடைத்துள்ளமையினால் அவர் கோபமடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எனினும் ஜனாதிபதி தனது இந்திய விஜயத்தில் பல்வேறு சவால்களை எதிர்கொள்ளும் நிலை ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்தியாவுடன் செய்து கொண்ட ஒப்பந்தங்களை தொடர்வாரா? இந்தியாவுடன் என்ன ஒப்பந்தங்கள் செய்யப்படும்? கொழும்பு துறைமுகத்தின் மேற்கு முனையத்தை வைத்திருக்கும் இந்திய கோடீஸ்வரர் கௌதம் அதானியின் திட்டங்கள் தொடருமா போன்ற பல்வேறு விடயங்கள் காணப்பட்டன. ஆனால் அதானிக்கு எதிராக அமெரிக்க நீதிமன்றில் வழக்கு தொடரப்பட்டுள்ளதால் அதானியின் அமெரிக்க முதலீடுகள் குறித்து தீவிரமான சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அதன்படி இலங்கையில் அதானியின் திட்டங்கள் தொடர்பாக சிக்கல் இருந்த போதும் அதானி உடனடியாக அறிக்கை ஒன்றை வெளியிட்டு மேற்கு முனையத்தை மேம்படுத்துவதற்கான அமெரிக்க வங்கியிடம் பணம் கேட்டு சமர்ப்பித்த முன்மொழிவை திரும்ப பெறுவதாகவும் அதற்கு திறன் இருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றார். அதன் மூலம் அதானி அமெரிக்க முடிவின் முகத்தில் வீழ்ந்து விடவில்லை என்றும் அது தொடர்பான திட்டங்களை தொடரலாம் என்றும் குறிப்பை கொடுத்திருக்கிறது. எனவே இதனால் அதானி விவகாரத்தை இந்தியா பேச்சுவார்த்தை மேசையில் விவாதிக்க வேண்டாம் என்றும் ஜனாதிபதி திட்டமிட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. எவ்வாறாயினும் அதானியின் அறிக்கை வெளியாவதற்கு முன்னரே ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கம் இந்தியாவுடன் செய்து கொள்ளப்பட்டுள்ள ஒப்பந்தங்கள் மற்றும் உடன்படிக்கைகளை முன்னெடுத்து செல்ல கொள்கை ரீதியான தீர்மானத்தை எடுத்திருந்தது. ஆனால் இந்த இந்திய விஜயத்தின் போது கலந்துரையாடலின் உள்ள திட்டங்களை மீளாய்வு செய்வதற்கும் இணக்கம் காணப்படுவதற்கும் கால அவகாசம் கோர ஜனாதிபதி தீர்மானித்திருப்பதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. இதேவேளை தனது மனைவி திருமதி மைத்ரி விக்ரமசிங்க மற்றும் சாகல் ரத்நாயக் ஆகியோரோடு எதிர்வரும் 22ஆம் தேதி இந்தியாவுக்கு செல்லும் ரணில் விக்ரமசிங்க கிறிஸ்துமஸ் காலத்தையும் புத்தாண்டு காலத்தையும் இந்தியாவில் கழிக்கவிருப்பதாக செய்திகள் வெளியாகியிருப்பதை நாங்கள் காணலாம். எனவே அவருடைய முன்கூட்டிய விஜயமும் ஜனாதிபதிக்கு சிக்கலை ஏற்படுத்தியிருப்பதாக தகவல் வெளியாகி ஜனாதிபதி தன்னுடைய அது தொடர்பான விடயத்தில் கோபம் கொண்டிருப்பதாகவும் பின்னர் சுதாகரித்துக் கொண்டு சில முடிவுகளை எடுத்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகிருக்கின்ற அதேவேளை இப்போது ஜனாதிபதியுடைய விஜயத்தை பின்னரான காலப்பகுதியும் 22ஆம் தேதி அவர் இந்தியாவுக்கு செல்லவிருக்கின்ற விடயம் சந்தேகத்தை ஏற்படுத்துவதாக இன்றைய தினம் தினக்குரல் பத்திரிகை அந்த செய்தியினை தந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே ஜனாதிபதி இவ்வாறு இந்திய விஜயம் என்பது இலங்கை இந்திய பொருளாதார உறவு மாத்திரமன்றி இலங்கை இந்திய கலாச்சார உறவுகள் மாத்திரமன்றி tamil மக்களுடைய தீர்வு திட்டம் தொடர்பான விடயத்திலும் முக்கிய பங்காற்றும் என்பது மிக முக்கியமான விடயம். ஏற்கனவே tamil மக்கள் விடுதலை கட்சியினுடைய உறுப்பினர்கள், tamil தரப்புகள் இது தொடர்பான விடயங்களை இந்தியாவுக்கு கோரியிருக்கிறார்கள். குறிப்பாக சமஷ்டி அடிப்படையிலான தீர்வு குறித்து பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்வதற்கு இந்தியா அழுத்தம் பிரயோகிக்க வேண்டும் என்பதாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தரப்பினர் இந்திய பிரதமர் கடிதம் ஒன்றினூடாக வெளிப்படுத்தியிருக்கிறார் நிலைப்பாட்டை. அதே போல இந்த ஏற்கனவே கொண்டு வந்த அரசியலமைப்பு திருத்தம் தொடர்பான விடயத்தில் நம்பிக்கை இல்லை, 13 எங்களுக்கு போதுமான தீர்வில்லை, எனவே இந்த விடயத்தில் இந்தியா போதுமான கவனம் செலுத்த வேண்டும் என்ற விடயங்களை அவர்கள் வலியுறுத்திய நிலையில் ஜனாதிபதியுடைய இந்திய விஜயம் இந்த சகல விடயங்களையும் உள்ளடக்கியதான ஒரு விடயமாக அமையப்போகிறது என்பது முக்கியமான விடயம். பார்க்கலாம்.